அத்தியாயம் 23. அனிஷா அருண் சொன்னதை கேட்டு சற்று மலைத்தாள். என்ன சொல்றீங்க? அது எப்படி வம்சியை விட்டுட்டு அவங்க பாம் பக்கம் போவாங்கன்னு உங்களுக்கு தோணுது? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் நான் நீங்க சொன்ன மாதிரி national security research and development ஃபெசிலிட்டியை monitor பண்றேன் என்று சொல்லிவிட்டு, ஈஸ்வர் எப்படி இருக்கான்? 2 நாளா கால் கூட பண்ணல என்று அவள் தவிப்பை மறைத்துக் கொண்டு வினவினாள். வேற ஒரு கேஸ்ல ஹெல்டப் ஆகியிருப்பார் போலமா. நீ அப்புறமா தருக்கிட்ட பேசு, கொஞ்சம் வருத்தமா பேசினா. என்னதான் நான் அவளை ஆதரிச்சு பேசினாலும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ற மாதிரி வராது என்று அருண் தன் மனைவிக்காக அவள் தோழியிடம் பேசிவிட்டு அவனது வேலை விஷயமாக வெளியே கிளம்பினான். மிகவும் குழப்பத்துடன் தன் மானிட்டரை பார்த்து கொண்டிருந்தாள் அனிஷா. அவள் ரிசர்ச் லேப் மற்றும் பாதுகாப்பு பகுதியை ஏதோ மால்வேர் பாதித்திருப்பதையும் கூடவே அங்கிருக்கும் தகவல் சேமிப்பு சர்வரில் இருந்து வம்சியின் டிராக்கர் ஹேக் செய்யப்பட்டிருப்பதையும் கண்டுபிடித்தாள். இத்தனை நாட்கள் வம்சி பத்திரமாக இருக்கிறான் என்று நினைத்தவர்களுக்கு அவன் மீது டிராக்கர் பொருத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வராமல் போனது தங்கள் முட்டாள்தனம் என்று நொந்து கொண்டவள் அருணை அழைக்க அவன் எண் மிகவும் பிஸியாக இருந்தது. தியானேஷ் செல்லுக்கு அழைப்பு விடுத்தவள் வேகமாக தன் அலுவலகம் நோக்கி விரைந்தாள். தொடர்ச்சியாக அனிஷா அழைப்பு விடுக்க அவனது மேல் அதிகாரியுடன் சந்திப்பில் இருந்தவன் அனுமதி பெற்றுக்கொண்டு வெளியே வந்தான். என்ன நீ விளையாடுறியா? நான் கால் எடுக்கலன்னா அப்புறமா கூப்பிட்டு பேச முடியாதா என்று சற்று கோபத்துடன் வினவ, வம்சியை உடனே இடம் பார்த்து அதுக்கு முன்னாடி அவன் மேல டிராக்கர் இருக்கான்னு சுமியை செக் பண்ண சொல்லு. அவன் பேர்ல ஒரு டிராக்கர் இருக்கு, அதை ஹேக் பண்ணிருக்காங்க, உடனே இடம் மாற சொல்லு. நான் அவங்க ஹேக் பண்ணினதை எப்படியாவது தடுத்து அதோட டேட்டா அவங்களுக்கு கிடைக்காம ஃபயர்வால் போட ட்ரை பண்றேன் என்று பதற்றத்துடன் கூறினாள். அவன் என்கிட்ட டிராக்கர் பத்தி சொல்லவே இல்லை, நீ நான் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன் என்று அதே பதற்றத்துடன் அழைப்பை துண்டித்தவன் தனது சேட்டலைட் போனை தேடி ஓடினான். தீவில் மாலை நேர காற்றை அனுபவித்தபடி அமர்ந்திருந்த நால்வரும் தங்களுக்குள் பேசி சிரித்துக் கொண்டிருக்க, ஏசுமி, அந்த பிளாக் ஹோல் உருவாக்க நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வேணும்னு சொன்னியே, அதுக்கான மெட்டீரியல் எல்லாம் இப்போ உங்ககிட்ட இருக்கா என்று தாரகேஷ் அவளிடம் வினவ, அது ரொம்ப கஷ்டம் தாரு. ஆக்சுவலா நெகட்டிவ் எனர்ஜிய நாம ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது தன்னை நோக்கி எல்லாத்தையும் இழுக்கும். உண்மையா பிளாக் ஹோல் கான்செப்ட் சொல்றது அதுதான். அதுக்குள்ள நுழைகிற எதையும் தூள் தூளாக்குற சக்தி அந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு இருக்கு. அதனால அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜிய சுலபமா உருவாக்க முடியாது. முதல்ல எனர்ஜி ஜெனரேட்டர் ரெடி பண்ணணும். அதுக்கு நெகட்டிவ் சார்ஜ் எமிட் பண்ற கெப்பாசிட்டியை உருவாக்கணும். முழுசா பிளாக் ஹோல் எந்த டேமேஜும் இல்லாம உருவாக்க நிறைய பவர் வேணும். சோ இதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஒரு ஷிப்மெண்ட் அனுப்ப சொல்லியிருக்கேன்டா என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில், ஏபி இங்க வந்ததுல வேற ஏதாவது உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா என்று அவன் பக்கமாக பேச்சை திருப்பினான் தாரகேஷ்.
ஒரு கப்பல் இந்த பக்கம் கடல்ல மூழ்கி இருக்கு. அதோட சில பாகங்கள் நான் கடற்கரையில பார்த்தேன். அப்புறம் சிலர் இங்க வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை தான் சேகரிக்கிறேன். ஆனா பகல்ல அவங்கள பத்தி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ராத்திரினா கண்டிப்பா நெருப்பு புகை எதையாவது வச்சு அவங்கள நெருங்க முடியும். இல்லைனாலும் ராத்திரி சுத்துறது ஒரு மாதிரி வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும் என்றான். இன்னும் அவங்க இருப்பாங்கன்னு உனக்கு தோணுதா ஆ என்று தாரகேஷ் ஆர்வம் மேலிட வினவினான். கண்டிப்பா. ஏன்னா நிறைய காலடி தடம் மிருக பொறியெல்லாம் பார்த்தேன். அதான் ராத்திரி போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனா எங்க நீங்க தான் என்ன நைட்டு கடல்ல போட் ஓட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே என்று சோர்வுடன் கூறினான். கடல்ல நைட்டு போட் ஓட்டிட்டு போறது சேஃப் இல்ல அபி. கடல்ல சுறாவும் திமிங்கலமும் எப்போ எப்படி நம்ம கிட்ட வரும்னு தெரியாது. அதான் உன்னை போக வேண்டான்னு சொன்னேன் என்று சுமி வருத்தத்துடன் கூற, அட இந்த நேரத்துல அங்க போக ஏன் போட்ல போகணும்? அதான் நம்ம ஜீனியஸ் டெலிபோர்ட்டர் தயார் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதுல போகலாம் என்று தாரகேஷ் கண்களை விரித்து கூறியதும், என்ன விளையாட்டா இருக்கா உனக்கு? அதுல இப்ப வர நான் மனுஷங்களை வச்சு டெஸ்ட் பண்ணவே இல்ல, திடீர்னு அதுல போகலான்னு சொல்ற என்று சுமித்ரா திகைக்க, ஆமா சுமி, போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே அதே டிவைஸ்ல திரும்பி வந்துடுறேன் என்று ஆர்வமாக அபி கேட்க சுமித்ராவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. எனக்கு உங்க ஆர்வம் புரியுதுடா, ஆனா டெஸ்ட் பண்ணாத டிவைஸ்ல எல்லாரும் போய் ஏதாவது தப்பா ஆயிடுச்சுன்னா என்ற குழப்பமும் பயமும் சூழ வினவினாள் சுமித்ரா. ஏய், எவ்வளவு அருமையான கண்டுபிடிப்பு தெரியுமா? எனக்கு ஓ மேல நம்பிக்கை இருக்கு, தாராளமா அதுல நான் நம்பி போவேன் என்று அபிலாஷ் கூற அவர்கள் இருவருக்கும் இடையே மெல்லிய காதல் மலர்ந்திருப்பதைக் கண்டு வம்சியும் தாரகேஷும் சிரித்துக் கொண்டனர். சரி, அப்போ இப்பவே டெலிபோர்ட்டர்ல நாம எங்கேயாவது போகலாம் என்று தாரகேஷ் எழுந்து கொள்ள சுமித்ராவும் ஆர்வமானாள். அபி அமைதியாக, நீங்களும் வரீங்களா? அப்படின்னா இப்ப வேண்டாம், பகல்ல போலாம் என்று கூற, ஏண்டா இப்பதானே வீரவசனம்லாம் பேசின, அதுக்குள்ள பகல்னு சொல்ற என்று தாரகேஷ் கிண்டலில் இறங்க, நான் தனியா போகிறதுனா எனக்கு எந்த பயமும் இல்ல, இழக்க ஒண்ணுமே இல்ல. ஆனா யாருடையாவது நான் சேர்ந்து போனா அவங்களுக்கு நான் பாதுகாப்பு, என்னால அந்த டென்ஷனோட எதையும் தேடவோ ஆராயவோ முடியாது என்று அழுத்தமாக கூறினான். நீ சொல்றது சரிதான் அபி என்று வம்சி அவனுக்கு ஆதரவாக பேச, ஐயா ராசா, நீ எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டாயா, நான் உனக்கு பாதுகாப்பு தரேன். நீ எதையும் தேடவும் வேண்டாம் ஆராயவும் வேண்டாம். இன்னைக்கு நான் தான் ஆர்கியாலஜிஸ்ட் என்று தாரகேஷ் ஒரு பூத கண்ணாடியை கையில் வைத்துக் கொண்டு வேடிக்கையாக பேசினான். சீரியஸா சொல்றேன் தாரகேஷ், நான் அன்னைக்கு உங்க கூட வந்ததாலதான் அந்த தீவை பாதியில விட்டுட்டு வந்தேன். எனக்கு மித்ராவோட மிஷன்ல நம்பிக்கை இருக்கு, நான் வரேன். ஆனா அங்க நடக்கிற எதுக்கும் நான் எனக்கு சொல்ல தெரியல. தனியா போய் பழகிட்டேன். குழுவா வேலை செஞ்சாலும் நான் என்னோட வேலைகளை தனியாவே செஞ்சு பழகிட்டேன். பரவாயில்ல அபி, பயப்படுறதுல எந்த தப்பும் இல்ல. அதுவும் நாம அன்பு வச்சிருக்கிறவங்க யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால வர்ற பயத்துல கண்டிப்பா தப்பே இல்ல. சும்மா வா போய் பாப்போம் என்று சுமித்ரா அவன் விரல்களை தன்னுடன் பிணைத்துக் கொண்டாள்.
என்ன சொல்ற? நாம சும்மா எக்ஸ்பிடிஷன் மாதிரி போகலான்னு சொல்றியா? ஆனா அவன் சொன்ன தீவுக்கு போவோம், ஆனா நம்ம கண்டுபிடிப்போமா என்று சுமித்ராவிடம் தாரகேஷ் பேச, ஆமா என்றவள் தலையசைத்தாள். நான் அன்னைக்கு சொன்னதான் கைஸ், தியானேஷ் என்னை இங்கிருந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனால நான் வரல, நீங்க 3 பேரும் போயிட்டு வாங்க என்று வம்சி கூறியதும் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு தலையசைத்தனர். அவர்களின் சாகச பயணம் ஆரம்பமானது. அத்தியாயம் 24. அந்த களத்தினை இறுக பற்றியிருந்த மூவரின் மனதிலும் பயம் அப்பி கிடந்தது. என்னதான் அது நல்ல முறையில் சோதனையில் வென்றிருந்தாலும் மனிதர்கள் வைத்து சோதிக்காத கருவியில் செல்வது ஆபத்து என்று மூளை கூறினாலும் ஆர்வமும் ஆசையும் யாரை விட்டது? மூவரும் ஒரு நொடி பொழுதில் உடல் வலிமையை யாரோ மொத்தமாக உரிவு கொண்டது போல உணர்ந்தனர். சுமித்ரா அருகில் இருந்த அபியின் கரத்தை இறுக்கமாக பற்றி கொண்ட அவன் தன் அருகில் இருந்த தாரகேஷ் கையை காற்றில் தேடினான். அடச்சி, கண்ணை திறங்க, நாம இப்ப லேப்ல இல்ல என்று அவர்கள் இருவரின் தோளில் தட்டினான் தாரகேஷ். சுமி ஆர்வ மிகுதியால் சட்டென்று அபியின் கையை உதறிக்கொண்டு களத்தை விட்டு வெளியே வந்தாள். நாம இப்ப எங்க இருக்கோம்? இது எந்த இடம்? அபிலாஷ் புரியாத வினவ சுமி அவன் கைகளை மீண்டும் பற்றி கொண்டு, எனக்கும் தெரியல அபி என்று சொல்லும் போது சற்று தள்ளி பயங்கரமான ஒலி கேட்டது. அதில் அவள் சற்று நடுங்க, ஏ பயந்தா மட்டும் உயிர் வெள்ளம் மாதிரி டப்பால பத்திரமா இருக்குமா? வெளியில வாங்க, போய் என்னன்னு பாப்போம் என்று தாரகேஷ் அழைக்க இருவரும் முறைத்தபடி அவனை பின்தொடர்ந்தனர். இடம் எங்கோ பரிச்சயமானது போலவே இருந்தது. ஆனாலும் மசமசப்பான இரவின் நிலா வெளிச்சத்தில் ஒன்றும் சரியாக தென்படவில்லை. சரியான கோஆர்டினேட்ஸ் தான் கொடுத்தியா சுமி என்று தாரகேஷ் வினவ, ஆமாடா, பக்கத்துல இருந்த பெரிய தீவுக்கு தான் செட் பண்ணினேன் என்றாள் நிச்சயமாக. தூரத்தில் ஒரு மனிதர் மட்டும் மலை மேல் நிற்பது போல இருக்க, ஏய் அங்க பாரு, யாரோ நிக்கிறாங்க என்று தாரகேஷ் மற்ற ஒருவரை அழைக்க அபிக்கு ஏனோ அந்த அமானுஷ்யமான இடத்தில் இருக்க வேண்டாம் என்று தோன்றியது. ஆனால் சுமித்ரா திடீரென்று ஆர்வம் கொண்டு தாரகேஷை பார்த்து, டேய் அங்க போலாமா என்று கேட்கும் போதே காற்று வேகமாக வீசியது. தூரத்தில் மின்னலின் பிளீச் ஒலிகளுக்கு இடையில் திடீரென இடியின் ஓசை ஒலிக்க அபிக்கு சற்று நடுக்கம் ஏற்பட்டது. டேய் வேண்டாண்டா, தனியா நான் எதை வேணாலும் போய் பார்த்துட்டு வரேன், நீங்க லேபுக்கு போங்க என்று சொல்லும் போதே மழை பிடித்துக் கொள்ள மூவரும் மழைக்கு ஒதுங்க பின்னால் இருந்த இடத்துக்கு நகர அப்போது மீண்டும் மின்னல் ஒளியில் அம்மனிதரின் வரி வடிவம் பளிச்சிட்டது. ஆகிருதியான உடல் அமைப்பும் திரண்ட தோள்களும் கையில் இருந்த வில்லையும் பார்க்க ஏதோ போர் வீரன் போல இருந்தார். ஆனாலும் அந்த இடத்துக்கு அது ஒட்டவில்லை.
என்னடா வில்லு வச்சிருக்காரு, இதெல்லாம் தெரியாம நீங்க அவர்கிட்ட போகலான்னு சொல்றீங்க, யாரோ எவரோ என்று அபி புலம்ப, யாரா இருந்தா என்ன, நமக்கு சில விஷயம் தெரியணும். இப்படி திடீர்னு எங்கேயோ மாட்டிக்கிட்டா தப்பிக்க தோணாம உனக்கு மட்டும் பதுக்கி பத்திரமா இருக்க தோணுது. நம்ம இடத்துக்கு போற ஐடியா இல்லையோ என்ற தாரகேஷ் அவனை மேலும் கீழும் பார்க்க அபி முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டான். மூஞ்சி அப்படி வைக்காதரா, உனக்கு என்ன மித்ரா கூட இருக்கா, நீ பதுங்கதான் செய்வ என்று நக்கல் அடித்தவனை முறைத்த சுமித்ரா, தாரு சும்மாவே இருக்க மாட்டியாடா, அவர்கிட்ட போவோம், மழையில கூட அவர் அசையாம நிக்கிறார் பாரு என்று காட்ட, ஒருவேளை சிலையா இருக்குமோ என்று கேட்டு சுமியிடம் 2 அடிகளை பெற்றுக்கொண்டான் அபிலாஷ். இவர்கள் மூவரும் அவரை நெருங்க காலடி ஓசையில் திரும்பியவர், நீவீர் யார், எங்கிருந்து வருகிறீர், எங்கனம் இத்தீவை அடைந்தீர் என்று கேட்க அவரின் தமிழில் அபிலாஷ் வியந்து நோக்கினான். ஏ சுமி, என்னடி இது, இவர் இப்படி தமிழ் பேசுறாரு என்று தாரகேஷ் சுமித்ரா அருகில் வர அபிலாஷ் வேகமாக அவரிடம் சென்றான். ஐயா, நாங்க பக்கத்து தீவுல வேலை நிமித்தமா வந்தோம். பகல்ல விட வந்தப்போ இங்க பரணும் காலடி தடங்களும் கண்ணில் பட யார் இருக்காங்கன்னு கண்டறிய இரவுல வந்தோம் என்று விளக்கினான். நீவீர் பேசும் மொழி எம்முடையது போலவே இருந்தாலும் தெளிவில்லாமல் உள்ளதே. நீவீர் எங்கனம் என்னை கண்டறிந்தீர்? அதுவுமின்றி இத்தீவு அத்தனை பாதுகாப்பானது அன்று. அம்மிருகம் சில நாட்களாக காணவில்லை. எக்கணமும் திரும்பி வரலாம். தீங்கில் சிக்காமல் தப்பிச் செல்லுங்கள் குழந்தைகளே என்று பரிவோடு அவர் கூற சுமித்ராவிற்கு தலையே சுற்றியது. சார், நீங்க யாரு? நீங்க எப்படி இங்க வந்தீங்க? ஏன் இப்படி சுத்த தமிழ்ல பேசிட்டு இருக்கீங்க? ஏன் சட்டைய இடுப்புல கட்டியிருக்கீங்க என்று கேள்விகளை அடுக்க, முதலில் மழையில் நனையாமல் அம்மறைவிடம் செல்வோம் வாருங்கள் என்று ஒரு பெரிய மரபந்துக்கு அழைத்து வந்தார். நான் மலையமான் பெருவழுதி, எம் நாட்டை காக்க கிளம்பியவன் இன்று திக்கு தெரியாமல் நிற்கிறேன் என்று வருத்தமாக சொன்னாலும் அவரிடம் தென்பட்ட கம்பீரம் அம்மூவரையும் அடுத்த கேள்வி கேட்க விடாமல் தடுத்தது. ஆனால் அவர் அவர்களிடம் கேள்விகளை கேட்க துவங்கினார். நீவீர் ஏதோ தீவு என்றீரே, அங்கே அந்நாட்டின் மன்னன் உள்ளாரா? யான் அவரோடு பேசிட இயலுமா என்றார். நாடா மன்னனா? சார், நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? தலையில எதுவும் அடிபட்டிருக்கா என்று சுமித்ரா அவர் அருகே வர, மங்கையே, அங்கேயே நில். ஏன் என்னை ஆராய முயலுகிறாய்? யான் பித்தன் அன்று. நீவீர் காலம் என்று பேசினீரன்றோ? யான் கிளம்பிய பொழுது இவ்வையம் செழிப்புடன் திகழ்ந்தது. ஆனால் யான் திரும்பிய பொழுது உம்மை விட என் மொழியை வேறு ரூபத்தில் பகர்ந்த பலர் இருக்க கண்டேன். காலம் மாறியதை அன்றே உணர்ந்தேன். இருந்தும் இன்று உங்களிடம் பித்தனாய் வினவி விட்டேன் என்று வருந்தினார். அபிலாஷ் அவர் சொல்வதை கேட்டு, நீங்க மலையமான் பெருவழுதி, அதாவது தமிழ் மன்னர், அப்படிதானே என்று யோசனையாக வினவ தாரகேஷ் அவனிடம் வந்து, டேய், அவருக்கு மனசுல ஏதோ பாதிப்பு இருக்கும் போலடா. ஏதாவது கப்பல்ல இருந்து தவறி விழுந்து இங்க கரை ஒதுங்கி இருக்கலாம். இல்லனா பிளைட் ஆக்சிடென்ட்ல தப்பிச்ச ஒரே ஆளா இருக்கலாம். நீ வேற ஏண்டா தமிழ் மண்ணா அது இதுன்னு பேசுற என்று அபிலாஷை தடுக்க, இல்ல தாரகேஷ், இவர் சொல்றது உண்மையா இருக்கலாம், முதல்ல பேசி பாப்போம் என்று அவரிடம் வந்த அபி, நீங்கள் சொல்லுங்கள் அரசே, நீங்கள் எங்கு பயணம் மேற்கொண்டீர்? ஏன் நம் நாடு திரும்பாமல் இவ்விடம் வாழ்கின்றீர் என்று வினவ, எம் நாடு இருந்த இடம் தெரியவில்லை குழந்தாய். நான் விட்டு சென்ற போது இருந்த எவ்விடமும் என்னால் கண்டறிய இயலவில்லை. என் மனைவி எனக்காய் காத்திருப்பேன் என்று கண்ணீரோடு கூறினாள். அவள் மதிமுகம் என்னை கொள்கிறது. அவள் வாழ்விடம் கண்டறிய இயலவில்லை. காலம் கடந்து வந்தேனோ என்ற அக்களத்தையும் யான் பலமுறை ஆராய்ந்தும் என் காலத்துக்கு பயணிக்க முடியவில்லை. நாடாளும் மன்னனாய் என் மக்கள் நலம் காக்க கிளம்பிய எம்மை ஈசன் ஏன் இத்தனை சோதிக்கிறான் என்பது என் சிறு அறிவுக்கு எட்டவில்லை என்று கண்ணீர் முகத்தார். அவர் பேசுவதை கேட்ட சுமித்ரா, நீங்க கால பயணம் செஞ்சு இங்க வந்தீங்களா என்று ஆச்சரியம் விலகாமல் வினவினாள். அண்ட பயணம் செய்தேன் பெண்ணே. எம் காலத்தில் கோப்பெருஞ்சிங்கனார் செய்த அவ்விளைவுமிக்க சக்தியை இவ்வுலகம் விட்டு ஒழிக்க யான் களம் ஏறி இவ்வண்டம் கடந்து அத்தை பயனரெல்லா அண்டத்தில் விட்டு வந்தோம். ஆனால் எம் நாடு திரும்ப இயலவில்லை. எம் காலம் மாறிவிட்டது போலும் என்று அவர் கூற, டேய், இவர் ஸ்பேஸுக்கு போயிட்டு திரும்பி வந்தேன்னு சொல்றாரா என்று அபி கூவ, தாரகேஷ் ஒன்றும் புரியாமல், ஐயா, நீங்க வேற உலகத்துக்கு போனீங்களா என்று வினவினான். அவரும், ஆம் மைந்தா, யான் ஒரு ஆள் அரவமற்ற அண்டத்தில் அச்சக்தி ரூபத்தை புதைத்துவிட்டு கிளம்புகையில் அவ்வண்ட விலகினங்கள் என்னை துரத்தலாயின. அவைகளிடமிருந்து தப்பி நான் மறைவிடம் புகுந்து இருநாள் கழிந்த பின்தான் களம் இருக்குமிடம் அடைந்தேன். ஆனால் களம் வேலை செய்ய மறுத்தது. நான் தங்கியிருந்த மறைவிடத்தில் களத்தை சோதித்து அங்கிருந்து கிளம்ப எனக்கு நெடுநாட்கள் ஆனது. ஆனால் என்னையும் அறியாது அவ்வுயிரினம் எம் களத்தில் ஏறி என்னுடன் பயணித்திருக்கிறது. யான் இவ்விடம்தான் வந்தடைந்தேன். இத்தே என் நாடாய் இருத்தல் வேண்டும். இல்லாவிடில் என்னை இக்களம் இங்கு கொண்டு சேர்த்திருக்காது என்று நீண்ட விளக்கம் அளித்தார். என்ன சொல்றீங்க? நீங்க வேற கிரகத்துக்கு போய் எதையோ மறைச்சு வச்சுட்டு வரும்போது அந்த கிரகத்துல இருந்த மிருகம் உங்க கூட வந்துருச்சா என்று தாரகேஷ் திகைக்க, டேய், ஒருவேளை இவரு அப்படி ஸ்பேஸ் டிராவல் பண்ணி வேற பிளானட்டுக்கு போயிருந்தாலும் மறுபடியும் அவரோட காலத்துல இருந்து அவரோட நாட்டுக்கு திரும்பி போயிருக்கணும்ல, ஏன் இந்த காலத்துக்கு வந்தாரு என்று சுமித்ரா குழம்ப அதற்குள் பெரிய அளவில் வெளியே சத்தம் கேட்க ஆரம்பித்தது.
மேலே ஹெலிகாப்டர் பறப்பது போல இருக்க வேகமாக பொந்தை விட்டு வெளியே வந்த தாரகேஷ் அது செல்லும் இடம் கண்டு பயந்தவனாக, சுமி சுமி, யாரோ அந்த தீவுக்கு போறாங்க, வா உடனே போய் வம்சி கிருஷ்ணாவை காப்பாத்தணும் என்று அலறினான். அவனது பதற்றம் மற்ற இருவரிடமும் தொற்றிக்கொள்ள அபியை அங்கேயே இருக்க சொல்லிவிட்டு சுமியும் தாரகேஷும் மட்டும் அவளது இயந்திரத்தில் ஏறி தீவை அடைந்தனர். அங்கே சோதனை கூடத்தில் ஓரமாய் நின்றிருந்த வம்சி பயத்தில் வெளுத்திருந்தான். அவன் கையை பற்றி அவளது இயந்திரத்தில் தாரகேஷ் ஏற்ற முயல, டே தியானேஷ் போன் பண்ணிருந்தா, என் மேல ஏதோ டிராக்கிங் சிப் இருக்கான், அதை எடுக்காம நான் எங்க போனாலும் என்னை கண்டுபிடிச்சு கொள்ளுவாங்களா என்று கிட்டத்தட்ட அழுதிருந்தான் வம்சி. வேகமாக வலது மூலையிலிருந்த கபோர்டை திறந்த சுமித்ரா அங்கிருந்த கருவியை எடுத்து அவன் மேல் தடவ அவனது முதுகு பகுதியில் அக்கருவி சிவப்பு விளக்கில் ஒளிர்ந்து பீப் ஒளி எழுப்பியது. வேகமாக அந்த கருவியை திருப்பி பிடித்து அழுத்தினாள். காந்தத்திற்கு கட்டுண்ட இரும்பு போல அவன் உடலை கிழித்துக் கொண்டு ஒரு சின்ன சிப் வெளியே வந்தது. சந்தேகம் தீராமல் மேலும் ஆராய்ந்தாள். வேறு எதுவும் அவன் மேல் பொருத்தப்படவில்லை என்பது உறுதியானதும் தன்மேல் சோதிக்க அவளது வலது கை மணிக்கட்டின் அருகே ஒளிர அதிர்ந்தவளாக அதனை தன் உடலிலிருந்து நீக்கினாள். இருவருக்கும் ரத்தம் வழிந்தபடி இருக்க இங்கிருக்கும் ஒவ்வொரு நொடியும் ஆபத்து என்று உணர்ந்து வேகமாக மூவரும் இயந்திரத்தில் ஏற அது பழையபடி அபியும் மலையமான் மன்னரும் இருக்கும் இடத்தில் வந்து அவர்களை சேர்த்தது. அத்தியாயம் 25. வம்சி பயத்தில் உறைந்து போயிருந்தான். கிட்டத்தட்ட 3 ஹெலிகாப்டர்கள் தரையிறங்க இடம் பார்த்துக் கொண்டிருந்ததை சோதனை கூடத்திலிருந்து கண்டதும் அவனது மனதில் இன்று தன் இறுதி நாள் என்றே எண்ணினான். மனம் ஒருபுறம் அவனை நண்பர்களோடு செல்லாததற்கு தூற்றியது. இதனிடையில் தியானேஷ் வேறு சேட்டலைட் போனில் அழைத்து அவனுக்கு ஆபத்து, அவன் உடலில் டிராக்கிங் சிப் இருக்கிறது என்று கூறியதும் அவனது பயம் அளவு கடந்து இன்று அவ்வளவுதான் என்று வெளுத்து போய் நின்ற நொடியில் திடீரென மின்னலாய் தோன்றி தன் உடலில் இருந்த சிப்பையும் நீக்கி அவனை அவ்விடம் விட்டு அழைத்து வந்த நண்பர்களை நினைக்க அவனுக்கு நன்றியில் பேச நா எழவில்லை. சுற்றம் மறந்து உறைந்திருந்த அவன் உள்ளம் மெல்ல மெல்ல இயல்புக்கு திரும்புகையில்தான் மேல் சட்டையை இடையில் கட்டிக்கொண்டு இருந்த அந்த புதியவரை கண்டு திகைத்தான். தாரகேஷ், யாருடா அது? நம்ம இப்ப எங்க இருக்கோம் என்றவன் காதில் இன்னும் ஹெலிகாப்டர் சத்தம் கேட்க, டேடே, இன்னும் அந்த தீவை விட்டு போகலையா? ஏதாவது விபரீதமா நடந்து போதுரா என்று பயந்தான். வம்சி, பயப்படாத, நம்ம பக்கத்துல உள்ள தீவுல தான் இருக்கோம். அவங்களுக்கு சந்தேகம் வராது. ஒருவேளை அவங்க வந்தாலும் நாம இந்த டிவைஸ் வச்சு இங்கிருந்து வேற இடத்துக்கு போயிடலாம். நீ முதல்ல நல்லா மூச்சு விடுடா என்று சுமித்ரா அவனை சமாதானம் செய்தாள். அபி மலையமான் மன்னனை நோக்கி, நீங்க எதுக்காக அண்ட பயணம் போனீங்க என்று வினவ, நான் கூறினேனே மைந்தா என்று அவர் கூற, தப்பா நினைக்காம எல்லாத்தையும் விவரமா சொல்ல முடியுமா என்று வினவினான் அபிலாஷ். மலையமான் அப்படியே பின்னால் சாய்ந்து தன் நினைவடுக்குகளுக்குள் அவர்களையும் அழைத்துச் சென்றார். மலையமான் பெருவழுதியின் நாடான விடரி மாநகர் மலைகள் சூழ்ந்த அழகான செழிப்பான நாடு. மக்கள் மகிழ்ச்சியும் கேளிக்கையுமாக நிம்மதியுடன் வாழ்ந்து வந்தனர். அவரின் மனைவியான சொர்ணாம்பிகை அழகும் அன்பும் பண்பும் கொண்டவர். கோப்பெருஞ்சிங்கனார் மலையமானின் பிரதான மந்திரியாக மட்டுமின்றி வான சாஸ்திரத்தில் வல்லுநராகவும் திகழ்ந்தார். வான்வெளியில் பயணம் மேற்கொள்ளும் கலன்கள், அண்டத்தை கடக்கும் அற்புத கலன்கள் என்று அவர் வித்தியாசமான ஏதோ ஒன்று கண்டுபிடித்துக் கொண்டிருந்தார். அதனை அரசர் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக கோவில் மண்டபங்களின் மேற்கூரையின் உள் பகுதியில் சக்கர வடிவமைப்பை பொருத்தி களத்தினை கீழே உள்ள சுரங்க அறையில் வைத்தார். அச்சக்கரங்கள் யாவும் பார்க்க சிற்பங்கள் போல இருந்தாலும் சிறு சிறு துளைகளுக்கு ஊடே சிறு கம்பியை கீழிருந்து திருப்பி அதன் மூலம் சுரங்கத்தை திறந்து களத்தில் ஏறும் வகையில் அழகாக அனைத்தையும் வடிவமைத்திருந்தார். அதற்காக அவரை பாராட்டி அவர் உழைப்புக்கு நிறைய பரிசுகளை வழங்கியிருந்தார் மலையமான். திடீரென்று அன்னை நாடான ஆதிகேசவனூர் மன்னன் ஆதிச்சன் இவர்கள் மீது படையெடுக்க எண்ணம் கொண்டு மேலும் சில மன்னர்களை உதவிக்கு அழைத்திருப்பதாக ஒற்றன் தகவல் கொண்டு வர அதை கேட்டு மலையமான் தன் படைகளை பலப்படுத்தும் பணியில் மும்முரமானார். ஆனால் கோப்பெருஞ்சிங்கனார் மனதில் புதிதாக ஆயுதம் ஒன்றை கண்டறிந்து அதன் மூலம் தங்களை சீண்ட வரும் படைகளை சிதறடிக்க எண்ணினார். இரவு பகல் பாராது அவர் உழைத்த விதம் கண்டு சொர்ணாம்பிகை தான் கணவரிடம், நம்மிடமுள்ள படைகள் கொண்டு எவர் வந்தாலும் எதிர்த்து நின்று திணறடிக்க முடியுமே, இருந்தும் ஏன் இவர் இவ்வளவு சிரமம் மேற்கொள்ள வேண்டும் என்று வினவ மலையமான் பெருவழுதி மனைவிக்கு தன் மந்திரியின் மனதில் இருப்பதை உரைத்தார். நாம் மலைகளுக்கு மத்தியில் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று இதனை நீ பலமாக எண்ணி பேசுகின்றாய் சொர்ணம். ஆனால் கோப்பெருஞ்சிங்கனார் மனதில் எதிரி மன்னர்கள் எல்லா திசையிலும் மலைகளை சூழ்ந்து வந்தால் நாம் இங்கே சிறைப்பட நேரும் என்று அஞ்சுகிறார். அதன் பொருட்டு நம் மலைகளை அவர்கள் நெருங்கும் போதே அவர்களை பயத்தில் ஆழ்த்தும் விதமாக ஏதோ ஒரு ஆயுதம் ஒன்றை கண்டறியவே அவர் இத்தனை சிரத்தை மேற்கொள்கிறார் என்று விளக்கினார். ஒற்றர் படை எதிரிகளின் கூட்டு. அவர்களின் படைபலம் பற்றிய செய்திகளுடன் அவ்வப்போது அரசரை எச்சரித்து வந்தது. இதனிடையில் கிழக்கு மலையின் ஒரு மூலையில் திடீரென்று பெரிய சத்தம் கேட்டு மக்கள் பீதியடைந்து மன்னருக்கு தாக்கல் அனுப்ப தன் தேர் பூட்டி விரைவில் வந்தவர் கண்டது முகத்தில் மகிழ்ச்சி பின்ன அங்கே நின்றிருந்த கோப்பெருஞ்சிங்கனாரைத்தான். என்ன சிங்கனாரே, என்ன இது? இங்கே மலையில் தீப்பற்றி எரிகிறது. மக்களும் வீரர்களும் அதனை அணைக்க போராடும் வேளையில் நீங்கள் முகம் கொள்ளா மகிழ்வுடன் நிற்பது ஏதோ ஒரு வகையில் என் மனதை உறுத்துகிறதே.
என்று வினவ, ஆம் மன்னா, யான் இரவு பகல் பாராது உழைத்தது வீண் போகவில்லை. அணுவை பிளக்கும் சூட்சமம் யாம் அறிந்தோம். அதனை சிறிய அளவில் மலையை தாண்டி சென்று செயல்படுத்த எடுத்து வந்தபோது திடீரென கரடி ஒன்று குறுக்கே வந்து தட்டி விட்டதும் அந்த ஆயுதம் இங்கேயே வெடித்து விட்டது என்று பெரும் மகிழ்வுடன் தெரிவித்தார். ஆரம்பத்தில் இதனை மலையமான மகிழ்வோடு எண்ணிக்கொண்டார். வீரர்கள் தீயினை அணைத்து அவ்விடத்தை மீட்டதாக தகவல் வரவே அவருக்கும் எதிரிகளை கலங்க வைக்கும் ஆயுதம் கிடைத்த மகிழ்வை தன் மனையாளோடு பகிர்ந்து கொண்டார். நான் அவர் இத்தனை சிரமம் கொண்டு இதனை கண்டறிவார் என்று எண்ணவே இல்லை அரசே. நம் அமைச்சர் அரசியல் சாதுரியங்களுடன் வானசாஸ்திரம், சிற்பக்கலை, பௌதீகம் என்று அனைத்திலும் கை தேர்ந்தவராக இருக்கிறார். நாம் பெரும் பாக்கியம் செய்திருக்கிறோம் என்று பெருமையாக அவரும் மகிழ்ந்தார். ஆனால் அந்த மகிழ்வெல்லாம் அன்றைய இரவில் அவர்களை தேடி வந்த வீரர்கள் சொன்ன தகவலில் தவிடு பொடியானது. அரசே, காலை தீ விபத்து ஏற்பட்ட இடத்தின் அருகே இருந்த நிலங்கள் யாவும் பொலிவிழந்து காணப்படுகிறது. அவ்விடத்திலிருந்து நச்சு புகை போல ஏதோ பரவி அருகில் இருக்கும் விலங்குகள் யாவும் மயங்கி விழுந்து பின் இறக்கிறது. அருகே தங்கியிருக்கும் குடியானவர்களின் தோலெல்லாம் சிவப்பு நிறத்தில் மாறி மிகுந்த வலியில் அவர்கள் அவதியுறுகிறார்கள் என்று கூற மலையமான் மனதில் பயம் பீடித்தது. அவர்களை அனுப்பியதும் சொர்ணாம்பிகையை அழைத்தவர், அந்த அணுவின் ஆயுதம் பெரும் அழிவை ஏற்படுத்துகிறதோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது சொர்ணம். நான் சென்று கோப்பெருஞ்சிங்கனாரை சந்தித்து வருகிறேன் என்று கிளம்பி அவர் இருப்பிடம் செல்ல அவரோ அரசரை விட தவிப்புடன் காணப்பட்டார். அரசே, இந்த ஆயுதத்தில் ஏதோ பிழை உள்ளது. நான் எதிர்பார்த்ததை விட பெரும் அளவில் இது சேதத்தை ஏற்படுத்துகிறது. இது எதிரிகளை மட்டுமல்லாது நம்மையும் அழித்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று தவிப்பாக கூறினார். நானும் இதனை பற்றிய செய்தி அறிந்துதான் ஓடி வந்தேன் சிங்கனாரே என்று மலையமான் குழப்பத்துடன் தெரிவிக்க, இதனை அழித்தால் இது நம்மையும் அழித்து விடும் அண்ணா. இப்பொழுது எங்கனம் நாம் இதிலிருந்து மீள்வது என்று கோப்பெருஞ்சிங்கனார் வருந்த, வருந்தாதீர் அமைச்சரே, யான் இதனை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து ஏதேனும் நல்ல தீர்வு காண்கிறோம். நீர் உங்களை மேலும் வலித்துக் கொள்ளாதீர், மன்னிக்கவும் வருத்திக் கொள்ளாதீர். பல நாட்களாக நீர் துயில் கொள்ளவில்லை. உம் உடல் நலம் சீர்கட்டுவிடும். நாளைக்கே நம்மை நோக்கி எதிரிகள் வந்தாலும் எமக்கு பக்க துணையாக நீர் நிற்க வேண்டும். அதனால் கவலை மறந்து துயில் கொள்வீராக என்ற ஆறுதல் மொழி கூறிவிட்டு அவரிடமிருந்த அந்த பெரு சக்தியை பெற்றுக்கொண்டு விடை பெற்றார். மலையமான் மனதிலும் இதனை என்ன செய்வது என்ற குழப்பம் நீடித்தாலும் அதனை கோப்பெருஞ்சிங்கனார் முன்னிலையில் காட்டிக்கொள்ள அவர் விரும்பவில்லை. ஆயுதமாகவே இருந்தாலும் நாட்டை காக்க வேண்டி இரவு பகல் பாராது உழைத்த அவருக்கு இந்த சிறு தவறை காரணம் காட்டி மனசங்கடத்தில் ஆழ்த்த மலையமானுக்கு விருப்பமில்லை.
அரண்மனையை அடைந்தவர் தங்கள் அறையின் சாளரம் வழியாக காலை தேப்பிடித்த அந்த மலையைத்தான் வெறித்துக் கொண்டிருந்தார். காலை சிறியதாக தோன்றிய பாதிப்பு இப்பொழுது இங்கிருந்து காணும் போதே பெரிதாக தோன்றியது. இது பிரம்மையா உண்மையா என்று புரியாமல் மன வருத்தம் அடைந்தார். அவரிடம் வந்த சொர்ணாம்பிகை, ஏன் இத்தனை குழப்பம் அன்பரே? இது சரியான ஆயுதமில்லை என்ற முடிவுக்கு நீங்களும் அமைச்சரும் வரும் பட்சத்தில் இது யாருக்கும் கிடைக்காதவாறு சென்று அழித்து விடுங்கள் என்று கூற, எனக்கும் அதே யோசனைதான் சொர்ணம். ஆனால் இதனால் ஏற்படும் ஆபத்தின் விளைவை கண்டுதான் அஞ்சுகிறேன் என்று கூறியவர், நான் விண்கலத்தில் ஏறி எங்கேனும் இத்தனை சென்று அழித்துவிட்டு வர எண்ணுகிறேன் என்று வேகமாக கூறினார். இதனை பற்றி கோப்பெருஞ்சிங்கனாரிடம் ஆலோசிக்க வேண்டாமா என்று சொர்ணம் வினவ, எப்பொழுதே வீரர் ஒருவரை அனுப்பி அழைத்து வர சொல்கிறேன் என்று அவரை அழைத்தவர் அவர் வந்தவுடன் தன் மனதில் இருப்பதை மறைக்காமல் தெரிவித்தார். இது நன்மை என்று எண்ணுகிறீர்களா அரசே? உங்களுக்கு அதே தோன்றுமாயின் செயல்படுத்தி விடுங்கள் என்று நிதானமாக உரைத்த கோப்பெருஞ்சிங்கனார் அங்கிருந்து விலகி சென்றார். அவர் கண் விழித்து கண்டறிந்த ஒன்றை தாங்கள் இப்படி செய்வது முறையாகுமா என்று அருகில் இருந்த அவரின் பத்தினி கேட்பது புரிந்தாலும், நாட்டுக்கு தீங்கென்றால் நான் ஒரு நாளும் அதை நாடேன். உயிரே போகுமாயினும் அது என் நாட்டு நலனுக்காகவே இருக்கும் சொர்ணாம்பிகை. அவருக்கு என்னை புரியும், நீ கலங்க வேண்டியதில்லை என்று சமாதானம் உரைத்தவர் தன் விமானத்தில் ஏறினார். கவனமாக சென்று வாருங்கள், உங்கள் வருகைக்காக காத்திருப்பேன் என்று கண்கள் கலங்க கூறினாள் சொர்ணாம்பிகை. விமானத்தின் மூலம் கோவிலுக்கு வந்து இறங்கியவர் கோம்பெருஞ்சிங்கனார் வடிவமைத்த களத்தை வெளியே கொணர்ந்து அதில் அந்த பெருசக்தி அணுப்பிளவு ஆயுதத்தை களத்தில் ஏற்றினார். திரும்பி நின்று சன்னதியில் இருந்த இறைவனை ஆழ்ந்த மூச்செடுத்து மனதில் நிறைத்துக் கொண்டவர் தானும் களத்தில் ஏறி ஆளரவம் இல்லாத அண்டம் கடந்து உள்ள கிரகத்தை தேடி புறப்பட்டார். முதலில் அண்டத்தை கடந்து அவர் ஒரு கிரகத்தை அடைந்த போது மனிதர்கள் போலவே ஆனால் வேறு வடிவம் கொண்ட சிலர் அங்கு இருப்பது கண்டு அவர்கள் கையில் அது சேர்ந்தால் இந்த இடத்திற்கும் தீங்கு நேரலாம் என்று அங்கிருந்து புறப்பட்டு அண்டத்தை மீண்டும் கடக்கலானார். நீண்ட பயணத்திற்கு பின் அவர் கொண்டு சேர்ந்த இடத்தில் யாரும் இருக்கவில்லை. அங்கே நிலம் பாலை போல உதிரியான மணற்பரப்பில் இருக்க ஆழமான பள்ளம் ஒன்று தோண்டி அதில் அதனை வைத்து மூடும் போதுதான் அங்கே நெருப்பை கக்கும் மிருகங்கள் இருப்பதைக் கண்டு பயத்தில் உறைந்தார் மலையமான். பின் அவர் பதுங்கி இருந்து களத்தை அடைய அதில் ஏதோ ஒரு மிருகம் தீயை வாரி இறைத்துவிட அது பயன்படுத்த இயலாமல் போனது. களத்தை மீண்டும் சீரமைத்து அவர் அண்டத்தை கடந்து பூலோகம் திரும்பி அதே கோவிலுக்கு வர முயல அங்கு எங்கு நோக்கிலும் ஒரே கடல். பெரிய போராட்டத்திற்கு பின் அவர் வந்து சேர்ந்த இடம்தான் இந்த தீவு. ஆனால் தீவில் இறங்கிய பின்தான் அவர் களத்தில் சிறிய அனல் கக்கும் மிருகம் உறங்கிக் கொண்டிருந்ததை கவனித்தார். மீண்டும் அதனை விட்டுவிட்டு வர எண்ணியவர் எண்ணத்தில் வெடி வைத்து அச்சிறு மிருகம் துயில் கலைந்து எழுந்ததும் தன் சிறகுகளை விரித்து அது வானில் பறக்க அதனை பிடிக்க அவர் முயலும் போது அனலை கக்கி தப்பிச் சென்றது.
எப்பொழுது அதனை பிடித்தாலும் அதனை அதன் வாழ்விடத்தில் சேர்ப்பிக்க தயாராக இருந்தார் மலையமான். ஆனால் அவரது ராஜ்யம், மனைவி என்று எதையும் கண்டறிய முடியாமல் தவிப்புடன் இத்தீவில் தனியே சில மாதங்களாக அவர் வாழ்ந்து வருவதாக தன் கதையை கூறி முடித்தார்.